என்னன்னா இந்த தம்பியை எங்களுக்கு எங்களோட ஒரு அக்கான்ற மகன் மருமகன் மூலம் தான் தம்பியை அறிமுகம் ஆனது எனக்கு. நீங்க ஒரு பொறுமைசாலி, நாங்கள் என்ன சொன்னாலும் போமக்கா எல்லாம் சொல்றது படி செய்தார நல்ல திறமை இருக்குது எங்களுக்கு.
நாங்கள் இந்த வீடு ஓனரை வந்து சந்திக்க போகிறோம். இவா தான் இந்த வேலையை எங்களுக்கு வந்து தந்திருந்தவா. அப்போ வந்து இவாவை நான் சந்திச்சு இந்த வேலையை வாட்ட கதைச்செடுக்க வந்து இவா நிறைய என்கிட்ட இந்த வேலை சம்பந்தமான விவரங்களை எனக்கு தந்திருந்தா. அப்போ அதை நான் எல்லாத்தையும் செய்து கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இந்த வேலையை செய்து முடிச்சிருக்கிறேன். முதல்ல இந்த வேலையை எங்களுக்கு தந்த இந்த பெரிய ஒரு வேலையை எங்களை நம்பி உங்கள்கிட்ட ஒப்படைச்சு இந்த வேலையை தந்ததுக்கு அவாக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு, அடுத்து வந்து இந்த வேலையை நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இந்த வேலையில் அவாக்கு எவ்வளவு தூரத்துக்கு ஒரு திருப்தி இருக்குன்றதையும், அவள் எதிர்பார்த்த மாதிரி இந்த வேலை அவாக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்றதையும் வந்து அவட்ட நாங்கள் வந்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வணக்கம். என்னன்னா இந்த தம்பியை எங்களுக்கு எங்களோட ஒரு அக்கான்ற மகன் மருமகன் மூலம் தான் தம்பியை அறிமுகம் ஆனது எனக்கு. ஆனால் நான் கிச்சன் பற்றி அவரோட கதைச்சேன். நான் அவர் சொன்னார், அக்கா இப்படி வடிவா உங்களுக்குலாம் செய்தெல்லாம் நீங்கள் என்ன மாதிரின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அது பிறகு நான் அவர்கிட்ட கிச்சன் ஓடரை கொடுத்தேன். நான் இங்கே வரும்போது தான் நான் அவரை சந்திச்சு கொடுத்துட்டு போனேன். நான் சுவிஸ்ல இருக்கிறேன்னா இப்போ சுவிஸ்ல இருந்து அவரோட வீடியோ மூலம் தான் நான் அவரோட நிறைய தொடர்பு கொண்டது. இப்படி தம்பி செய்யணும், இப்படி இப்படி நீங்க வேண்டைக்கெல்லாம் கல்லியோட காட்டுங்க, நான் வீடியோட பார்ப்பேன்ட்டு கூடுதலா வீடியோட தான் நான் அவரை பார்த்து பார்த்து அவருக்கு எல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் செய்தது. ஆனா அவர் கிச்சன் கட்டி முடிச்சிருக்கிற சட்டப்படி அவர் செய்திருக்கிற மற்றது அவர் நீங்களே ஒரு பொறுமைசாலி. நாங்கள் என்ன சொன்னாலும் போமக்கா எல்லாம் சொல்றது படி செய்தார நல்ல திறமை இருக்குது எங்களுக்கு. என்ன சொல்றது, 100% இந்த கிச்சன் நான் சொல்றதுபடி அவர் செய்திருக்கிறார். நல்ல திருப்தியாகவும் நல்ல சந்தோஷமாகவும் எங்களுக்கு இருக்குது. தம்பிக்கு நான் நன்றி சொல்றேன். இரண்டா என்னென்ன எடுத்தாலும் சரியா கஷ்டப்பட்டிருக்கிறார். கடைக்கு போய் வந்து செய்து அக்கா இப்படி அக்கா பாக்குறோங்க, இப்படி சொல்லுங்க, இப்படி செய்யுங்கன்னு எல்லாம் சொல்லும்படி அதன்படி அவர் செய்து வந்திருக்கிறார். அவருக்கு மிக நன்றி.
இது வந்து வெளிநாட்டில் நீங்கள் அங்கே பாவிக்கிற கிச்சனுக்கும் இங்கே உள்ளதுக்கும் வந்து தரம் வந்து இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் ஓரளவுக்கு இப்போ பார்த்து உணர்ந்துருப்பீங்க.
அனுபவம் எனக்கு போதும். நீங்க எந்த வீடு நீங்க போயிருந்த பார்த்ததுல எனக்கு தரம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. இப்போ வெளிநாட்டை விட இப்போ இங்கே வந்து நாங்கள் இதை குவாலிட்டியாக செய்யிருக்கோம்னு சொன்னால் அங்கே வந்து இந்த குணச்சில எல்லாம் வந்து 2 போடுவோம், இங்கே மேலுக்கு வந்து 3 போட்டிருக்கிறோம், அதே மாதிரி கீழுக்கு வந்து 4 போட்டிருக்கிறோம்.
ஓ 3 போட்டிருக்கோம். ம் ம்
இந்த பெயிண்டிங் எல்லாம் வந்து நீங்கள் வந்து சாதாரண ஒரு புதுசாக ஒரு காரை எடுத்து வண்டிக்குள்ள பார்க்குற மாதிரி இருக்கும்.
சைனிங் பண்ற மாதிரி.
அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 கோர் பெயிண்ட் இதில் பாவிக்கிறோம். 3 வகையான பெயிண்ட் பாவிச்சு தான் இந்த ஃபினிஷிங்க்கு எடுக்கிறோம்.
ஓ, சந்தோஷம். நல்லபடியா செய்திருக்கிறீங்க கிச்சன்.
சரி,
ஒரு குறையும் இல்லை பார்த்து சொல்றதுக்கு, நல்லா தான் செய்திருக்கிறீங்க.
ஓகே.
ஓகே, திறமையான ஆள். உங்களுக்கு வேணுமா இருந்தால் அவரோட இந்த அவற்றை யூடியூப்ல
Raj
போய் தொடர்பு கொள்ளுங்கோ. நான் 100 வீதம் உங்களுக்கு கரண்டி பண்றேன். வடிவா செய்து வடிவா தெரியுற உங்களோட விருப்பப்படி. வேற சொல்ல வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.